ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? சுவாரஸ்யத்துக்கு அளவே இல்லாத இருக்குங்க. நம்ம காவேரி வந்து காஃபி சாப்பிட்னா அப்படியே கண்ணிலேருந்து அழ துளிகளாக வந்து இருக்கிற டைமில் நம்ம விஜய் வருவார். விஜயை பார்த்தோன்னே காவேரி அப்படியே கண்ணெல்லாம் தொடச்சிட்டான். சொல்லுங்க நம்ம. சரிம்மா நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், அதால தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். என்னம்மா நீ ஆஃபீஸ்க்கு வர ஐடியா இல்லையான்னும் போது, இது ஒரு 10 நிமிஷம் இருங்க நான் வந்துடுறேன்னும் போது அப்போ விஜய் வந்து சொல்லுவார். ஒரு புரிதல் இருந்தால் தான் மனைவியை வந்து புரிஞ்சுக்க முடியும். அந்த இடத்துல நம்ம விஜய் வந்து காவேரி அவ்வளோ அழகாக கேர் பண்ணுறாருங்க. இல்லைம்மா உன் மனசுக்குள்ளேயும் உன் உடம்புலையும் பலன் இல்லை, நீ எதையோ உன் மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு என்கிட்ட மறைக்கிற, நான் அதை உங்ககிட்ட கேட்கல, பரவாயில்ல, உனக்கு இப்போ ரெஸ்ட்டு தான் தேவை, புரியுதா? நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீ ஃப்ரீயானா ஓகே என்னும் போது அப்போ வந்து போயிட்டு திருப்பி வருவார். ஒரு ஹக் பண்ணிவிட்டு சொல்லுவார், நான் ஃபோன் பண்ணால் ஃபஸ்ட்டு எடுக்கிற வேலையை பாரு, என்னை அவாய்ட் பண்ணுற வேலையை வச்சுக்காதன்னும் போது பாய் சொல்லிவிட்டு நம்ம விஜய் கிளம்பி போயிடுவாருங்க. அந்த இடத்துல காவேரியால் சந்தோஷத்தை ஷேர் பண்ணவும் முடியல. விஜய் இவ்வளோ அன்பாக பார்த்துக்கிறாரே, நான் இதுக்கு என்ன ஈடு கொடுப்பேன்ட்டு காவேரி வந்து ஒரே கன்ஃபியூஷன் மெயின்லேயே வந்து அந்த இடத்துல நின்றுன்னு இருக்கிறாங்க.